வணக்கம் மக்களே, உங்களுக்காக நான் ஒரு பாட்டு ரெடி பண்ணிட்டேன். லிரிக்ஸ் தப்பாயிடுச்சுன்னா எனக்கு மறைச்சிருங்க. ஸ்டார்ட்.
மன்னிச்சிடுங்கடா.
மன்னிச்சிடுங்க. Okay, let's start. உன் மேல குத்தம் இல்ல, நீயோ நான் இல்ல, தேன் மொழி பூங்கொடி வாடி போச்சே செடி, வான்மதி பயங்குலி ஆசை தீர வாட்டு நீ, உன்னை நினைச்சனா உலகல போடி, சோகத்தை ஒன்னம் வழக்குல தாடி, கெத்து காட்டுட்டு அரவிலனே, அரடு வச்சு முடிச்சிட்டு சிரிக்கிறனே.
சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படத்தில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நடிகர் உமைர். இதைத் தொடர்ந்து குக்குவித் கோமாளி நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றதன் மூலம் தமிழக மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். மேலும் பிக் பாஸ் தமிழ் சீசன் 9இல் போட்டியாளராக வர இருப்பதாக அவ்வப்போது தகவல் வெளியாகி வருகிறது. இந்த சூழலில் நடிகர் உமைர் அவர்கள் தேன்மொழி பாடலை பாடி வெளியிட்ட வீடியோக்கள் தற்போது ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்று வருகிறது.